அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் நாம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். உண்மையை சொல்ல போனால் இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது ஒரு அட்வைஸ் இல்லை, பட் அந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அதனுடைய இம்பார்ட்டன்ஸை உணர்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்ற எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. வாக்குப்பதிவு நாள் ரொம்ப பக்கத்தில் இருக்கு, ஒரு 2 நாள் தான் இருக்கு. இப்போ இந்த வாக்கு செலுத்துறது, இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், நம்மளுடைய ஒரு ஓட்டு அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கினுடைய பவர் என்ன, நம்ம கையில எப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. இது ஓட்டர் அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு சொல்றதை விட அந்த ஓட்டுக்கு பின்னாடி நம்ம போடுற ஒவ்வொரு ஒரு ஓட்டுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, அதனால என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வீடியோ தான் இது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பல பேருக்கு அந்த ஓட்டு போடுறதோட சீரியஸ்னஸ் தெரியலை. நான் சொல்ல வர்றது அந்த ஓட் அப்படிங்கிறத நம்ம சும்மா போய் ஒரு பூத்தில் போய் நம்ம அந்த ஓட்டை போட்டுட்டு இந்த விரலை மை வச்சுட்டு வர்றது இல்லைங்க. நம்ம விரல் அந்த ஓட்டு அப்படின்னு நம்ம போடும்போது நம்ம விரலுக்கு இருக்கக்கூடிய பவர் என்னங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இது வெறும் அவேர்னஸ் வீடியோவில் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஓட் அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கினுடைய வலிமையை உணர்த்தக்கூடிய வீடியோ இது. ஸோ இந்த ஜனநாயக நாடு, நம்ம அதனால் ஓட்டு போடுறோம், நம்ம யார் நம்மளை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற சக்தி நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் இந்த வாக்கு. இந்த வாக்கை நம்ம செலுத்தும் போது நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோமோ, அதில் யார் ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்க தான் இந்த நாட்டை ஆள போகிறார்கள். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஏன் ஓட்டு போடுறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நம்மளை யார் ஆளணும் அப்படிங்கிறத நாமளே தீர்மானிக்கிறது அப்படிங்கிற அந்த மக்களாட்சி அப்படிங்கிற நமக்கு ஒன்றும் சும்மா கிடைச்சிடலங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டு காலம் பிரிட்டிஷ்காரங்கிட்ட அடிமையாக இருந்து பல தியாகிகள் அவங்களுடைய உயிர்களை தியாகம் செஞ்சு பல போராட்டங்கள் நடத்தி அவங்களுடைய சொந்த வாழ்க்கையெல்லாம் தொலைச்சிட்டு நமக்கு இந்த ஒரு வாழ்க்கையை, இந்த விடுதலையை நமக்கு தேடி கொடுத்துருக்காங்க. இந்த தியாகம், இந்த கதை, இந்த வரலாறு எல்லாமே நமக்கு தெரியும்.
அந்த விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் நாம வந்து ஒரு குடியரசு ஆனதும் ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த 300 ஆண்டு காலம் நம்ம எந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டு வந்தோமோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு போராட்டம், அதாவது அந்த மாதிரியான ஒரு போராட்டம் இல்லைனாலும் வேற மாதிரியான பல சிக்கல்களை தாண்டி தான் இந்த குடியரசு, குடியாட்சி, மக்களாட்சி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். பல சமஸ்தானங்களா பிரிஞ்ச இந்தியா வந்து ஒரு நாடாக, பல சமஸ்தானங்களும் இணைக்கப்பட்ட ஒரு நாடாக இந்தியா மக்களாட்சியாக குடியரசாக உருவாச்சு அப்படிங்கிற அந்த இடைப்பட்ட காலத்துல எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது, எத்தனை தியாகங்கள், அதெல்லாம் வந்து நம்ம வந்து பல விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டது இல்லை. இந்த வீடியோவில் நான் அதை பத்தி சொல்ல போறது இல்லை, பட் ஜஸ்ட் சொல்றேன். அந்த மாதிரியான ஒரு தியாகம் பண்ணி அப்படி பல போராட்டங்களுக்கு அப்புறம் கிடைச்சது நமக்கு இந்த அதிகாரம். அப்போ நாம அந்த அதிகாரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை சரியா பயன்படுத்தணும், தவறாம பயன்படுத்தணும். தவறாம பயன்படுத்தும் போது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த எலெக்ஷன் சீசன் வந்துட்டாலே நம்ம இந்த பல கருத்து கணிப்புகள் மீடியாவில் போய் கேட்பாங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யார் அந்த தடவை யார் இது பண்ண போறீங்க, யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க, இல்லை யார் இந்த எலெக்ஷனில் வருவாங்க அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மத்தியில் கேட்கப்படும் போது பலரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எங்களுக்கு பெருசாக யாருமே இல்லைங்க, எந்த வேட்பாளர் முறை எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, வேற வேற கட்சியில் இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. சரி ஒருத்தர் சரியில்லைன்னு ஒருத்தர் ஓட்டு போட்டால் அவங்களும் வந்து திருப்பி இதே மாதிரி தான் இருக்காங்க. இவங்களோட பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா, போன தடவை அவங்களுக்கு போட்டோமா, சரி அவங்க சரியில்லை, சரி இந்த தடவை இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு போடுவாங்க. திருப்பி அவங்களும் அதே மாதிரி தான் பழைய வேட்பாளர் மாதிரி தான் இருப்பாங்க, பழைய ஆள் மாதிரியே தான் இருப்பாங்க. அதனால திருப்பி அடுத்து 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு பழைய ஆளுக்கே ஒரு சான்ஸ் கொடுப்போம். இப்படித்தான் வந்து இவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் இருந்துகிட்டே இருக்கு. நான் வந்து இந்த கட்சி சார்ந்த ஓட்டர்ஸும் நாங்கள் சொல்லலைங்க. அதாவது சில கட்சிக்குன்னு தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க குடும்பமாக வந்து அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. காரணம் அதான் அந்த கட்சினால அவங்க அடைஞ்ச பலன்களாக இருக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்தில் வேற யாராவது அந்த கட்சியில் இருந்திருக்கலாம், அந்த கட்சிக்காக வேலை செஞ்சிருக்கலாம். அதனால அவங்க வந்து அந்த குடும்பமே வந்து காலங்காலமாக அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஓட்டர்ஸை பற்றி நான் பேசல. நான் சொல்றது ஜென்ரல் ஓட்டர்ஸ். இவங்க தான் வந்து இந்த தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடியவங்க. அவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் இப்படி தான் இருந்திருக்கு. போன தடவை அந்த கட்சிக்கு போட்டோமா, இந்த தடவை இவங்களுக்கு போடுவோம், திருப்பி இவங்க சரியில்லை திருப்பி அவங்களுக்கு போடுவோம், இப்படித்தான் மாற்றி மாற்றி போட்டு வந்திருக்காங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் படித்தவங்க, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு யாரையுமே பிடிக்கலைங்க, நான் நோட்டாவுக்கு தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் சொல்றது இந்த பேட்டர்ன் எல்லாமே வேஸ்ட்டுங்க. இந்த நோட்டாவுக்கு போடுறது அப்படிங்கிறது நீங்கள் ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கும் இந்த நோட்டாவுக்கு போடுறதும் சமம் தான். ஏன்னா அது வந்து எந்த விதமான ஒரு தாக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்த போகிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி திங்க் பண்றவங்களுக்கு நான் இன்னொரு ஆப்ஷன் நான் வந்து கொடுக்குறேன். அந்த ஆப்ஷனை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடுறதையும் இந்த நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதையும் விட இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இப்படி நீங்கள் போன தடவை இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த தடவை உங்கள் இந்த மாற்று கட்சிக்கு போட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறது, நோட்டாவுக்கு போடுறதும் அப்படிங்கிறத விட உங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் சுயேட்சைகளுக்கு ஓட்டு போடுறது. காரணம், இப்போது நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினச்சிருக்கீங்களோ அந்த கட்சி வந்து உங்களுடைய ஓட்டை நம்பியோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு 10 ஓட்டுகளை நம்பியோ அவங்க இல்லை. அவங்க ஜெயிக்கிறதுக்கு தேவையான ஓட்டுகள் எங்கேருந்து வரும், அதை எப்படி வர வைக்கணும், அதை எப்படி அவங்களுக்கு விழுக வைக்கணும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பட் இந்த சுயேட்சைக்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டுகள் அப்படின்றதுல ஒரு முக்கியமான நல்லது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சுயேட்சை வேட்பாளர் டெபாசிட்டாக வாங்குவார். உங்களை மாதிரி ஒரு 100 பேர், உங்களை மாதிரி ஒரு 200 பேர் போடும்போது அந்த சுயேட்சை வேட்பாளருக்கு ஒரு டெபாசிட் கிடைக்கிறதுக்கு அது வாய்ப்பு இருக்குது. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி உங்களை மாதிரி கொஞ்சம் ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க ஓட்டை மாற்றி இந்த மாதிரி சுயேட்சைகளுக்கு போடும்போது உங்கள் தொகுதியில் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் யார் ஜெயிச்சு வந்தார், எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் அவருக்கு அடுத்து இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய வேட்பாளருக்கும் அவருக்கும் இருக்கிற வாக்கு வித்தியாசம் குறையும். ஏன்னா அந்த வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது அரசியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா இப்போ அரசியல்வாதிகள் மேடையில் நீங்கள் பேசும்போது கேட்டிருப்பீங்க, நான் வந்து 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வந்தேன், 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வந்தேன் அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா இந்த ஓட்டு வித்தியாசம் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இந்த தொகுதியில் இத்தனை ஓட்டுகள் இல்லாமல் போனாலும் இத்தனை ஓட்டுகள் நமக்கு கண்டிப்பாக விழும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கக்கூடியது இந்த ஓட்டு வித்தியாசம் தான். இப்போ அதே வேட்பாளர் ஒரு 20,000 ஓட்டில் இல்லை ஒரு 50,000 ஓட்டில் ஜெயிக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். அவர் மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா என்னதான் வந்து அவர் சிறப்பாக செஞ்சாலும், தொகுதிக்கு வந்து அவர் ஒரு அடிக்கடி வந்து பார்த்துட்டு போயிருந்தாலும், தொகுதிக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் ஒரு 10,000லேருந்து ஒரு 30,000 ஓட்டுகள் அடுத்த முறை மாறத்தான் செய்யும். ஏன்னா எல்லா தரப்பையும் திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தெரியும். என்னதான் இவர் வந்து திறமையாக செஞ்சாலுமே ஒரு 10,000லேருந்து ஒரு 30,000 ஓட்டுகள் அவருக்கு விழுகாம போகலாம், போன தடவை போட்டவங்க போட முடியாமல் போன தடவை போடாமல் போகலாம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு 50,000 ஓட்டில் வித்தியாசத்தில் தான் அவர் ஜெயிச்சிருக்காருன்னா அவருக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவங்க தொகுதிக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி வாக்கு வித்தியாசத்தை குறைக்கிறதுல மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாக்குகளை செலுத்துறதுனால இன்னொரு ஒரு விஷயம் என்ன கிளியர் ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ஓட்டுகளை நம்ம போட்டுட்டோம்னா நம்மளுடைய ஓட்டுகளை வேற யாரும் போட முடியாது, கள்ள ஓட்டுகள் தவிர்க்கப்படும். இப்போ நீங்கள் போட மாட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுடைய ஓட்டை வேற யாராவது உங்கள் பேரில் போட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஓட்டர் ஐடி இருக்குது, பல இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் அதை எப்படி ஓவர்லுக் பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருக்காங்க. எப்பயுமே வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஜரிஸ், அந்த மாதிரியான ஒரு மிஸ்ஹாப்பனிங்ஸையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் ஓட்டு போடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி ஒவ்வொரு முறையும் ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தான் ஒவ்வொரு தடவையும் ஓட்டு போடுவீங்கிற பயமும் உங்களுக்கு இருக்கும். இந்த முறை நமக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அடுத்த முறை நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படிங்கிற பயமும் அவங்களுக்கு இருக்கும். அந்த பயத்தை நாம் அவங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப, அவங்க வச்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அவங்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுடைய கடமையை சரியாக செய்வாங்க. அவங்க அவங்களுடைய கடமையை சரியாக செய்யணும், அவங்கள செய்ய வைக்கணும்னா நம்ம நம்மளுடைய கடமையான வாக்களிக்கிறத கரெக்டாக தவறாமல் செய்யணும். ஸோ மறக்காமல் ஏப்ரல் 19 அன்னைக்கு எல்லாரும் உங்களுடைய வாக்குச்சாவடிகளில் போய் உங்களுடைய வாக்குகளை தவறாமல் செலுத்திடுங்க. நீங்கள் யாருக்கு போடுறீங்களோ அது உங்கள் விருப்பம், ஆனால் செலுத்தணும் அப்படிங்கிறது உங்களுடைய கடமை. நீங்கள் உங்களுக்கு ஒரு பிடித்த வேட்பாளர் இருக்கலாம், ஒரு பிடித்த கட்சி இருக்கலாம். அந்த கட்சிக்கு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் எல்லாத்தையுமே ஓட்டு போட சொல்லியிருப்பீங்க. அவங்க எல்லாரும் மறக்காமல் போய் ஓட்டு போட்டுட்டாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் ஏப்ரல் 19 அன்னைக்கு ஓட்டு போட்டுருங்க. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.